ஸ்ரீமத்தியை விட்டுச்சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்த சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்குடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்னை மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்ப நம்ம அனுபவிக்க வேண்டிய பாசுரம் மாலே மணிவண்ணா அப்படின்னு சொல்லப்படுகிற இருபத்தி ஆறாவது பாசுரம். பகவானிடத்திலே கண்ணனம்பெருமானிடத்திலே கோபிமார்கள் எல்லாம் நோன்பு நோற்று கொண்டு வந்து பிள்ளைகள் எல்லாரையும் பாவைக்களம் புக்க வைத்து அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு வந்து கண்ணனம்பெருமானுடைய திருமாளிகைக்கு வந்து சேர்ந்து கோயில் காப்பானை எழுப்பி, வாசல் காப்பானை எழுப்பி, நந்தகோபனை எழுப்பி, யசோத பிராட்டியை எழுப்பி, நம்பி மூத்த பிரானை எழுப்பி, கண்ணனை எழுப்பி, பிராட்டி நப்பின்னை பிராட்டியை எழுப்பி, அதுக்கப்புறம் நப்பின்னை பிராட்டி புருஷகாரமாகத்தானும் கண்ணனை கொடுத்து தரவேணும் இப்போதே எம்ம நீராட்டு என்று பாசுரம். ஆ இதுவரைக்கும் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். அதுக்கப்புறமாக நந்தகோபனுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன, அதே திருவாய்ப்பாடிக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கரியேல் எங்கள் மேல் சாபம் என்று பகவானுடைய திருக்கண் கட்டாட்சத்தை பிரார்த்தித்து பகவான் எழுந்திருந்து ஒரு திருவோலக்கத்திலே எழுந்து வருளுகிற அந்த நடையழகை பார்த்து சேவித்து அந்த நடையழகுக்கு பல்லாண்டு பாடினது. எப்படி ஒரு சிங்கமானது குகையிலிருந்து மழைக்காலம் முடிந்து புறப்பட்டு வருமோ அதுபோலே எம்பெருமான் தன்னுடைய கோயில் நின்று இங்கனே போந்தருளி எம்பெருமான் எழுந்தருளி வந்து அந்த ஆசனத்திலே சிம்மாசனத்திலே வந்து அமர்கிறான் எம்பெருமான். அமர்ந்த பிற்பாடு அவனுடைய திருவடிகளுக்கு நேரே பார்க்கும் வரையும் இது வேணும் அது வேணும் என்று கேட்டுக்கொண்டிருந்த கோபிமார்கள் இப்பொழுது எம்பெருமானை பார்த்தவுடனேயே இவர் திருவடிக்கு என்ன நேருமோ அப்படின்னு நினைத்தார்கள். திருவடிக்கு என்ன நேரும் என்று அந்த திருவடிக்கு மங்களாசாசனம் பண்ணதுதான் இருபத்தி நான்காவது பாசுரத்தால். அன்னும் வளர்ந்தாய் அடிபோத்தி என்று என்ன என்ன உன் சேவகமே எத்தி பரகொள்வான் இனியாம் வந்தோம். இன்னைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் துவாபரயுகத்திலோ கிருத யுகத்திலோ திரேதாயுகத்திலோ இருந்ததில்லை, இப்பொழுது இருப்பது கலியுகத்திலே. ஆக கண்ணனம்பெருமானே, நீதான் நமக்கு அந்த கைங்கரியத்தை கொடுத்து தரவேணும் என்று பிரார்த்தித்தது இருபத்தி நான்காவது பாசுரத்தாலே பகவானுடைய அவதார ரகசியத்தை சொல்லி பறை தர வேணும், புருஷார்த்தம் என்று சொல்லப்படுகிற கைங்கரியத்தை கொடுத்துள்ள வேணும் அப்படின்னு பிரார்த்தித்தது. பறை தருதியாகில் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று பிரார்த்தித்தது இருபத்தி ஐந்திலே. இருபத்தி ஆறு மாலேமணி மன்னா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீர் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாருடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசிப்பாரே கொல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருள் ஏலோ ரம்பாவாய்ன்னு சொன்னது இருபத்தி ஆறாவது பாசுரம். இப்பொழுது அடியேன் இருக்கக்கூடிய திவ்யதேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளனுடைய ஆஸ்தானம், ரங்கமன்னாருடைய ஆஸ்தானம், அதே போல பெரியாழ்வாருடைய அவதாரஸ்தலம். அந்த திவ்யக்ஷேத்திரத்தில் இருந்து கொண்டுதான் இந்த பாசுரத்தை சொல்லக்கூடிய ஒரு பிராப்தத்தை பெற்றுள்ளோம். இங்கே இந்த இந்த போன பாசுரத்திலே இங்கே ஆச்சரியமாக பிரார்த்தித்தார்களோ இல்லையோ, அந்த பிரார்த்தித்தது அத்தனையும் நோன்புக்கு வேண்டியதான உபகரணங்களை பிரார்த்தித்தது அத்தனையும் சொல்லுகிறாள். அதைத்தான் மாலே என்று எம்பெருமானை விழிக்கிறாள். அந்த மால் என்று சொல்லப்படுபவன் யார் அப்படின்னா எளிமைக்கு எளிமையே உருவெடுத்தவன் எம்பெருமான், சௌலபியத்துக்கு உருவெடுத்ததான எம்பெருமான் மால், முந்தானையிலே முடியக்கூடிய அழகு. அதே போல ஆலி நிலையாய் என்று சொன்னா பரத்தத்தை காண்பிக்கிறான். இங்கே மனுஷனாகத்தானும் எளிமையை காட்டுகிறான். இங்கே ஆலிநிலையாய் அருள் என்று பிரார்த்தித்தது. இவன் தனக்கு இருக்கக்கூடிய பரத்தத்தை காண்பிக்கிறான், மேன்மையை காட்டுகிறான். ரெண்டும் இருக்கு. சௌலபியமும் எம்பெருமானிடத்திலே உள்ளது, பரத்துவம் என்று சொல்லப்படுகிற மேன்மையும் எம்பெருமானிடத்திலே உள்ளது. அதை சொல்ற பாசுரம் தான். இப்ப என்ன வேணும் உபகரணங்கள்னு கேட்டா, எங்களுக்கு சங்கம் வேணும், எங்களுக்கு பல்லாண்டு பாடுவதற்கு அத்தியாபக சுவாமிகள் எல்லாம் வேணும், அதுக்கப்புறமா எங்களுக்கு விளக்கு வேணும், எங்களுக்கு கொடி வேணும், எங்களுக்கு மேல்கட்டி விதானம் வேணும், இதெல்லாம் வேணும் என்று பிரார்த்தித்தது தான் இந்த பாசுரத்திலே. மணிவண்ணா, மணி போல இருக்கக்கூடிய சுபாவத்தை படைத்தவனே மணிவண்ணா, நாங்களெல்லாம் மார்கழி நீராடுவதற்காக உனக்கு பிடித்ததான மாதிரத்திலே வந்து சேர்ந்தோம், வந்து உன்னை தொழ வேணும் என்று தீர்த்தமாடினோம், உன்னிடத்திலே நோன்பு நோற்று பறையை பெற வேணும் என்று வந்துள்ளோம். எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல். மேலையார்கள்லாம் முன்னோர்கள்லாம் என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? அதை கேட்கறியா? பராக் பார்க்காத கேளு. மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல். அப்பதான் சொல்றா ஒண்ணு ஒண்ணா, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால்வன சங்க, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே. ஞாலத்தையே நடுங்கும்படி செய்ததோ இல்லையோ பகவானுடைய சங்கம். அந்த சங்கமானது பாண்டவர்கள் பாரதப்போரிலே அவன் தானும் எடுத்து ஊதின போது ச கோஷோதாஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரியது என்ன, இவர்கள் எம்பெருமான் கண்ணன் பெருமான் பாஞ்சசன்னியத்தை ஊதின போது அவர்களுக்கெல்லாம் கௌரவர்களுக்கெல்லாம் மனசு உளுத்தே போச்சு.
ஆனா பாண்டவர்களுக்கு அதுவே அனுகூலமாக இருந்தது. இவர்கள் எம்பெருமானோடு கூடினவர்கள், அதனாலே அவனிடத்திலே தோற்றான் எம்பெருமான். ஆனா எம்பெருமானிடத்திலே தோற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் கௌரவர்கள் அல்லவா, அதனாலே எம்பெருமான் அவர்களை ஜெயித்தான். அப்பேற்பட்டவனாக இருக்கக்கூடியவன் சங்கத்தை உபயோகப்படுத்தியிருக்கானோ இல்லையோ. அதே போல இந்த பாஞ்சசன்யம் என்பது பெருமாள் சங்கரையா உன் செல்வம் சால வழங்கியது என்று ஆண்டாள் நாச்சியார் திருமொழி சாதிக்கிறார். ஆக அந்த சங்கத்தாழ்வானை வேணும். ஏன்னா சங்கம் வேணும், எல்லாரையும் கூப்பிடணும், ஊதி எழுப்பணும், சங்கூத வேண்டும், எழுப்ப வேண்டும். கீழே ஒரு பாசுரத்தை சேவிச்சோம் இல்லையோ, புள்ளரையன் கோவிலில் வெள்ளவெளி சங்கின் பேரரவங்கேட்டலையோ என்று கீழே பார்த்தோம். இப்போ இந்த சங்கத்தாழ்வானை பிரார்த்திக்கிறாள், நமக்கு வேணும் நோன்புக்கு அது ஒரு உபகரணமாக வேணும் என்னாள். சரி, மேலையார் சிவன்கள் வேண்டுமென கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தையே நடுங்கும்படியா பஞ்சித்து. எப்போ தானும் ஜாம்பவான் பெருமானுடைய திருவிக்கிரம அவதாரம் பண்ணின போது பெருமாளுக்கு ஜெயமுண்டாயித்து ஜெயமுண்டாயித்து என்று இந்த அத்தவாளகிரி இருக்கக்கூடிய இந்த யுகத்தையே முப்பத்தி ரெண்டு தடவை தானும் பறை சாத்தி கொண்டு சென்றார். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன போல்வன சங்கங்கள் அது வேணும்னு கேட்டா சால பெரும்பறையே பல்லாண்டு சிப்பாரே. சால பெரும்பறை வேணும், உயர்ந்ததாக இருக்கக்கூடிய பறைங்கிற வாத்தியம் வேணும், எல்லோரையும் அழைக்க வேணும், அதற்காக பெரும்பறை கொடுக்க வேணும். ஜாம்பவான் உபயோகப்படுத்தினாரோ இல்லையோ ஸ்ரீ திருவிக்ரம அவதாரத்திலே அந்த பறை வேணும் என்னார். அதையும் பெருமாள் கொடுத்துட்டார். சங்கத்தாழ்வானை கொடுத்தார், பறையை பிரார்த்தித்தார். பாரோர் கரங்க பறைகரங்க, அதாவது பாரோர் புகழ பறைகரங்க என்று தானும் குடமாடு கூத்தனாக பறைய வைத்து ஆட்டினாலோ இல்லையோ அந்த பறையும் சேர்த்து கொடுத்தார்கள். பறைகரங்க மேலையார் சிவன்கள் வேண்டுமென கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையமே. இதை போல சங்கங்கள்லாம் வேணும். சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே, எங்களுக்கு பல்லாண்டு பாடுவதற்கு மங்களாசாசனபரர்கள் வேணும். ஆழ்வார்கள் தானே மங்களாசாசனபரர்கள், அவர்கள் வேணும்னு கேட்டா உடனே ஆழ்வாரை பெரிய ஆழ்வார் எடுத்து கொடுத்துட்டாராம். அதுக்கப்புறம் நம்ம ஆழ்வாரை சேர்த்து பொலிக பொலிக பாடணும், அவருக்கும் பல்லாண்டு பாடுவோம். சேவடி செவ்விதிருக்காப்புன்னு பல்லாண்டு பாடினவர் பெரிய ஆழ்வார், அவர் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவரை கொடுத்து நம்ம ஆழ்வாரையும் கொடுத்து பொலிக பொலிக என்று மங்களாசாசனம் பண்ண வேண்டும் என்று அவரையும் கொடுத்துட்டார். பல்லாண்டு இசைப்பாரே. அப்புறம் கோல விளக்கு வேணும், விடிகாத்தால வர முடியும், அதுக்கு விளக்கு வேண்டும் என்று பிரார்த்திக்க விளக்குக்காக நப்பின்னை பிராட்டி தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கு, இவளே கோல விளக்கு. இவள் இருக்கக்கூடிய இந்த கோல விளக்கு எடுத்து கொடுத்தா தானும் தனக்கு இருக்கக்கூடிய பிராட்டியோ இல்லையோ பட்ட மகிழ்ச்சி, எட்டாவதாரத்துக்கு பட்ட மகிழ்ச்சின்னா அது நப்பின்னை பிராட்டி தான், அவரே எடுத்து கொடுத்துட்டா. கோல விளக்கே கொடியே, கொடி வேணும்னா கருளக்கொடியை எடுத்து எம்பெருமான் கொடுத்தான். பகவானுக்கு சந்நிதிகளிலே கருடன், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எம்பெருமானுடைய மூல ஆஸ்தானத்திலே மூலஸ்தானத்திலே மூணே மூணு பேர் எழுந்தருளிருக்கிறார்கள். ஒன்று கருடன், மற்றொன்னு எம்பெருமான், அகாரவாச்சனான எம்பெருமான், மகாரவாச்சனாக இருக்கக்கூடிய கருடன், உகாரவாச்சியாக இருக்கக்கூடிய பிராட்டி, அ உ மா என்று சொல்லப்படுகிற மூவரும் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்தானம் இது. முப்பொறி ஊட்டென திபதேசம்னு சொல்லப்படுகிறது. அந்த திபதேசத்திலே தான் இன்று காலையிலே வந்து சேவிக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தை பெற்றோம். ஆக இங்க இங்கே வந்திருக்கோம், இந்த உபன்யாசம் பண்ணுவதற்காக வந்தோம். இவ்விடத்திலே பெருமாளை பிரார்த்தி சேவித்து, பிராட்டியை சேவித்து, கருடாழ்வானை சேவித்து, பிராட்டியினுடைய புருஷகாரத்தை பெற்றுக்கொண்டு பகவானிடத்தை சேவித்து, அதே போல கருடாழ்வார் தானே, கருடன் தானே பெரியாழ்வாருடைய பெரியாழ்வார் கருடனை அம்சமல்லவா, அந்த கருடாழ்வானாக எழுந்தருளியிருக்கக்கூடிய அவரையும் சேவித்துக் கொண்டோம். அப்படியே சேவித்துட்டு பிராகாரத்திலே வருகிற பொழுது இன்றைய தினம் இன்றே இத்தை காணொலியிலே நிறைவேற்றி விடலாமே என்று சொல்லியிருக்கோம். இது எப்படி இந்த கேட்கறதுக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியல. இது எம்பெருமானே அத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அங்க பல்லாண்டிசிப்பாரே கொலவிளக்கே கருடக்குடியை கொடுத்துட்டார். விதானம் மேல்கட்டி விதானம் வேணும். வெடிகாத்தால பனி பெய்கிறதோ இல்லையோ, அந்த பனி அது நம்மை நோன்பு நோக்க விடாமல் செய்துவிடுமே, அதுக்காக எங்களுக்கு விதானம் வேணும் என்று சொல்ல அது ஆதிசேஷன் தான். அந்த ஆதிசேஷனையே எடுத்து கொடுத்தார். தானும் பெருமாள் எம்பெருமான் ஆதிசேஷனையே எடுத்து கொடுத்து, சரி விதானமே ஆதிநிலையாய், நீ யாரு தெரியுமா? மேன்மைக்கு எல்லை காண முடியுமா? எளிமைக்கு எல்லை காண முடியுமா? ரெண்டுமே பார்க்க முடியாது. பெருமானுடைய எளிமைக்கு எல்லை நிலம் காண முடியாது, பகவானுடைய மேன்மைக்கு எல்லை நிலம் காண முடியாது. இரண்டுக்குமாக அகம் துவா சர்வாவேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜா என்று அகம் என்று சொன்னான் எளிமையை காண்பிப்பதற்காக. தான் மாம் மாம் என்று சொன்னான் அது எளிமையை காண்பிப்பதற்காக. அகம் என்று சொன்னான் அது தன்னுடைய பரத்வத்தை காண்பிப்பதற்காக. ஆதிநிலையாய் அருள் ஏலோர் அம்பாவாய்னு சொன்னது இந்த பாசுரம். எல்லாவற்றையும் தனக்கு இருக்கக்கூடிய சொத்து பூரா எம்பெருமான் பக்தர்களுக்கு கொடுத்தான். பக்தானாம் து பிரகாசகா என்று பக்தனுக்காக, பக்த வத்சலனோ பக்தனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு எல்லாவற்றையும் கொடுத்து போந்ததுங்கிறது இந்த பாசுரம். மேலே அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம், ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறோம். ஸ்ரீமதே ரமஜாமாத்திர மணீந்திராய மகாத்மனே ஸ்ரீ ரகவாசினே பூயாது நித்தஸ்ரீ நித்தமங்கலம்.